அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம periyalvar திருமொழியில 5ஆம் 10 3ஆம் திருமொழி. இந்த கொடிய சம்சாரத்துல சிக்கி தவிச்ச எனக்கு திருமாலிருஞ்சோலையில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானின் தரிசனம் கிடைத்த பிறகு அந்த எம்பெருமானை இனியும் பிரிந்திருப்பேனோ என்று ஆழ்வார் இந்த 10 பாசுரங்கள்ல இனி பிரிந்திருக்க மாட்டேன் என்பதற்கு கூறும் காரணங்கள் யாது என்பதை பார்ப்போம் வாங்கும். துக்க சுழலையை சூழ்ந்து கிடந்த வலையை அறப்பறித்து புக்கினிற் புக்கு உன்னை கண்டுகொண்டேன், இனி போக விடுவதுண்டே. மக்கள் அறுவரை கல்லிடை மோத இழந்தவள் தன் வயிற்றில் சிக்கன வந்து பிறந்து நின்றாய் திருமாலிருஞ்சோலை எந்தாய். சுழலாறு போல வளைய வரும் இந்த சம்சார துக்க வலையிலிருந்து உடல் மன ஆசைகளை அழியச் செய்து நீ போகும் இடங்களை எல்லாம் நானும் புகுந்து உன்னை கண்டு கொண்டேன். இனியும் உன்னை பிரிய விடமாட்டேன். உனக்கு முன் பிறந்த 6 குழந்தைகளை கம்சன் கல்லில் மோதி கொன்றான். அவர்களை இழந்த தேவகியின் வயிற்றில் சட்டென வந்து தோன்றிய அழகனே, திருமாலிருஞ்சோலையில் எழுந்தருளியுள்ள என் அப்பனே, இனியும் உன்னை போகவிடேன். வளைத்து வைத்தேன், இனி போகலொட்டேன். உன் தன் இந்திர ஞாலங்களால் ஒளித்திடில் நின் திருவானைக் கண்டாய். நீ ஒருவருக்கும் மெய்யன் அல்லை. அழித்து எங்கும் நாடும் நகரமும் தம்முடை தீவினை தீர்க்கல் உற்று தெளித்து வலஞ்செய்யும் தீர்த்தமுடை திருமாலிருஞ்சோலை எந்தாய். நீ ஒருவருக்கும் உன்னோட மொழியாலோ செயலாலோ உண்மையா இருந்ததில்லை. நாட்டில் இருப்போரும் நகரத்தில் இருப்போரும் மற்றும் பல இடங்களில் இருப்போரையும் காப்பாற்றும் பொருட்டு அவர்களுடைய பாவத்தை போக்கி பலத்தை கொடுப்பவனே, நீ உன் மாயத்தால் உன்னை மறைத்து கொள்ள இயலாது. பெரிய பிராட்டியின் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், பரதாழ்வான் பர்ணசாலை வாசல்ல இருந்தது போல நானும் உன்னை வளைத்து பிடித்து கொண்டுள்ளேன். இனி உன்னை போக விடேன். உனக்கு பணி செய்திருக்கும் தவமுடையேன். இனி போய் ஒருவன் தனக்கு பணிந்து கடைத்தலை நிற்கை நின் சாயை அழிவு கண்டாய். புணத்தினை கிள்ளி புது அவி காட்டி உன் புன்னடி வாழ்க என்று இனக்குறவர் புதியது உண்ணும் எழில் மாலிருஞ்சோலை எந்தாய். உனக்கு கைங்கரியம் செய்யும் பாக்கியம் பெற்றிருக்கும் நான் இனி வேறொருவருக்கு அடிமை செய்வேனோ? அப்படி நின்றால் அது உன் பெருமைக்கு இழுக்கன்றோ? கூட்டமாய் சேர்ந்த குறவர்கள் உன் பொன்னடி வாழ்க என்று உனக்கு பல்லாண்டு பாடி நிலத்திலிருந்து திணையை புதிய ஹவிசை உனக்கு அமுது செய்ய பண்ணி அதை உண்ணும் அழகுடையதான திருமாலிருஞ்சோலையில் அருள்பாலிக்கும் எம்பெருமானே, இனியும் உன்னை போகவிடேன். காதம் பலவும் தெரிந்து உழன்றேற்கு அங்கு ஓர் நிழல் இல்லை, நீரில்லை. உன் பாத நிழல் அல்லால் மற்றோர் உயிர்ப்பிடம் நான் எங்கும் காண்கின்றில்லேன். தூது சென்றாய் குரு பாண்டவர்க்காய், அங்கு ஓர் பொய் சுற்றம் பேசி சென்று பேதம் செய்து எங்கும் பிணம் படுத்தாய் திருமாலிருஞ்சோலை எந்தாய். கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை வருந்தி திரிந்த எனக்கு எந்த இடத்திலும் தங்குவதற்கோ உண்பதற்கோ பருகுவதற்கு நீரோ இல்லை. உன் திருவடி நிழலை தவிர வேறொரு இடமும் தென்படவில்லை. குருவம்சத்தில் பிறந்த பாண்டவர்களுக்காக தூது சென்று அவர்களிடம் பொய் உறவை சொல்லி இருவருக்கும் இடையே சண்டையை ஏற்படுத்தி அதில் நீ பாண்டவருக்காய் துரியோதனாதிகளை அழித்தவனே, இங்கு திருமாலிருஞ்சோலையில் அருள்பவனே, இனியும் உன்னை விடேன்.
காலும் எழா கண்ண நீரும் நில்லா உடல் சோர்ந்து நடுங்கி குரல் மேலும் எழா மயிர்கூச்சும் அரா என தோள்களும் வீழ்வு ஒழியா மால் உகளா நிற்கும் என் மனனே, உன்னை வாழத் தலை பெய்திட்டேன். சேல் உகளா நிற்கும் நீள்சுனை சூழ் திருமாலிருஞ்சோலை எந்தாய். கால்களால் நடக்க முடியவில்லை. கண்களில் நீர் நில்லாமல் வடிகிறது. உடலோ சோர்ந்து நடுங்குகிறது. குரல் எழ மறுக்கிறது. மயிர்கூச்செறித்தலும் நின்றபாடில்லை. என்னுடைய தோள்களோ தோய்ந்து விட்டது. இப்படியாக என் மனசானது பரவசமடைந்து என் வாழ்க்கையை உன்னை நினைப்பதிலேயே அர்ப்பணித்து விட்டேன். மீன்கள் துள்ளி விளையாடும் ஆழமான குட்டைகள் சூழ்ந்த திருமாலிருஞ்சோலையில் அருள்பாலிக்கும் எம்பெருமானே, இனியும் உன்னை விடேன். எருதுகொடி உடையானும் பிரமனும் இந்திரனும் மற்றும் ஒருத்தரும் இப்பிறவி என்னும் நோய்க்கு மருந்து அறிவாரும் இல்லை. மருத்துவனாய் நின்ற மாமணிவண்ணா, மறுபிறவி தவிர திருத்தி உன் கோயிற் கடைப்புகப்பை திருமாலிருஞ்சோலை எந்தாய். காளை மாட்டினை கொடியாக கொண்ட சிவனும் பிரம்மனும் இந்திரனும் மற்றும் அனைவரும் இப்படிப்பட்ட பிறவி என்ற வியாதிக்கு மருந்தை அறிந்தவரில்லை. பிறவி என்னும் நோயை போக்கும் மருத்துவனாய் இருக்கும் நீலமணி போன்ற நிறத்தை உடையவனே, திருமாலிருஞ்சோலையில் அருள்பாலிக்கும் எம்பெருமானே, எனக்கு மீண்டும் பிறவி இல்லாமல் செய்து உன் கோவில் வாசலில் இருந்து வாழும்படியான அருள் செய்ய வேண்டும். அக்கறை என்னும் அனந்த கடலுள் அழுந்தி உன் பேரருளால் இக்கரை ஏறி இளைத்திருந்தேனே. அஞ்சேல் என்று கை கவியாய் சக்கரமும் தடைக்கைகளும் கண்களும் பீதக ஆடையோடும் செக்கர் நிறத்து சிவப்புடையாய் திருமாலிருஞ்சோலை எந்தாய். நான் சம்சாரமாகிய கடலில் மூழ்கி வருந்தி இருந்தபோது உன்னுடைய பெரும் கருணையால் என்னை இக்கரை ஏற்றி பயப்படாதே என்று உனது அபயமுத்திரையை காட்டி அருள வேண்டும். திருச்சக்கரத்துடனும் அகன்ற கைகளோடும் திருக்கண்களோடும் பீதாம்பரத்துடனும் சிவப்பு நிற வானத்தை போன்ற நிறத்தை உடையவனே, திருமாலிருஞ்சோலையில் அருள்பாலிக்கும் எம்பெருமானே, உன்னை விடேன். எத்தனை காலமும் எத்தனை ஊழியும் இன்றொடு நாளையென்றே இத்தனை காலமும் போய் கிரிப்பட்டேன். இனி உன்னை போகலொட்டேன். மைத்துனன்மார்களை வாழ்வித்து மாற்றலர் நூறுவரை கெடுத்தாய். சித்தம் நின்பாலது அறுதியன்றே திருமாலிருஞ்சோலை எந்தாய். இன்று நேற்று என்று கழிந்த காலங்களில் எவ்வளவு காலமோ எத்தனை பிரளய காலமோ தெரியாது. தப்ப முடியாத சம்சாரம் என்னும் எந்திரத்தில் அகப்பட்டிருந்தேன். இதெல்லாம் உன் மாயை என்று அறிந்த பின் உன்னை வேறு இடம் போகவிடேன். திருமாலிருஞ்சோலையில் அருள்பாலிக்கும் எம்பெருமானே, உனது அத்தை மகன்களான பாண்டவர்களை அரசால வைத்து எதிரிகள் 100 வரை அழித்தவனே, என் மனமானது உன்னிடம் லயித்திருப்பதை அறிவாயா? அன்று வயிற்றிற் கிடந்திருந்தே அடிமை செய்யல் உற்றிருப்பேன். இன்று வந்து இங்கு உன்னை கண்டுகொண்டேன். இனி போக விடுவதுண்டே? சென்று அங்கு வாணனை 1000 தோளும் திருச்சக்கரம் அதனால் தென்றி திசை திசை வீழச் செற்றாய் திருமாலிருஞ்சோலை எந்தாய். அன்று என் தாயின் வயிற்றில் இருந்தபோதே உனக்கு அடிமை செய்வதில் நாட்டமுடன் இருந்தேன். இன்று இங்கு திருமாலிருஞ்சோலையில் கோவில் கொண்டிருக்கும் உன்னை கண்ணார சேவித்த பின் இனி உன்னை போக விடுவேனோ? முன்பு சோனிதபுரம் என்ற பாணாசுரனின் 1000 தோள்களும் சிதறி விழும்படி செய்தவனே, இனியும் உன்னை விடேன்.
சென்று உலகம் குடைந்தாடும் சுனை thirumaliruncholai தன்னுள் நின்றபிரான் அடிமேல் அடிமைத்திறம் நேர்பட விண்ணப்பம் செய். பொன்திகழ் மாடம் பொலிந்து தோன்றும் புதுவை கோன் விட்டு சித்தன் ஒன்றினோடு ஒன்பதும் பாடவல்லார் உலகம் அளந்தாந்தமரே. உலகத்தில் வாழ்பவர்கள் நன்றாக அமிழ்ந்து நீராடக்கூடிய நீர்நிலைகள் நிரம்பிய திருமாலிருஞ்சோலையில் நிற்கும் எம்பெருமானே, உன்னை சரணாகதி செய்யும் விஷயமாக தங்கமயமான மாடங்கள் சூழ்ந்த ஸ்ரீவில்லிபுத்தூரின் தலைவர் periyalvar அருளிச் செய்த இந்த 10 பாசுரங்களை பாட திறமை கொண்டவர்கள் மூன்று உலகையும் ஆள்பவனுக்கு அடியராக இருப்பர் என்கிறார் ஆழ்வார்.